நாக்கு துடிப்பாக பேசுற இந்த Seeman வந்து பொது மன்னிப்பு வந்து கேட்கணும் எல்லா பெண்கள் அமைப்புகளையும். அப்படி பேசுனது வந்து தப்பு, நான் பேசியிருக்க கூடாது. சில நேரங்கள்ல குடிச்சிட்டு இருந்திருப்பேன் பேசியிருப்பேன்னு உளர்ற மாதிரி இதெல்லாம் உளரக்கூடாது அப்படின்னு சொல்றாருல்ல. அப்ப அவரே தான் நுணல் உந்தன் வாயால் கெடு என்பது போலதான் அவர் தான் சொல்றாரு, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அந்த எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்துக்காக சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ஏன் வரதட்சணை கொடுமை வழக்கு போடக்கூடாது?
எனக்கு வந்து என்னுடைய மனைவியோட அம்மா கிட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு, அதை எங்கிட்ட கொடுங்க, நான் பயிர் வச்சு நான் வந்து நல்லா சாகுபடி பண்றேன்னு சொன்னேன். என் மனைவி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்க வேணா நான் கேட்டுக்கன்னு சொல்றாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, என் மனைவி கேட்டு எனக்கு அதை வாங்கி கொடுத்துருக்கணும்னு சொல்றாரு. வரதட்சணை கொடுமையில Seeman பேர்ல வழக்கு போடணுங்க. அந்த வீடியோவையும் அவர் எங்க பொதுவாக பெண்கள் குறித்து பேசிய வீடியோவும் நாங்க வந்து கமிஷனருக்கு கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்.
வாயில எந்த கூச்சம் நச்சமும் கூட இல்லாம கேட்கிற ஒரு ஆளை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு ஒருத்தர் தான் அந்த சாரங்கபாணின்னு சொல்ற நல்லா படித்தவர், ஆய்வாளர்ன்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. என்னத்தை ஆய்வு பண்ணாருன்னு தெரியல.
சரி சரி.
இப்படிதான் பெண்களை எப்படி கொச்சைப்படுத்துவது என்பதற்காக ஆய்வு பண்ணாரா என்னன்னு எனக்கு தெரியல. சரியா? அவங்க அவங்கள விமர்சனங்கள் பண்றாங்கன்னா விமர்சன பூர்வமாக பேசணும். கொச்சையா பேசுறது, இழிவா பேசுறது இதுக்கு வந்து யாருக்குமே கிடையாது. அதனால வாய்க்கொழுப்படுத்து பேசி இருக்கிற இந்த Seeman க்கு வந்து நிச்சயமா செருப்படி விழுகும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை பெண்ணிய செயல்பாட்டாளர், தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் தலைவர் திரு Arokya mary அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
குறிப்பா Seeman பேசுவது எப்பவுமே கான்ட்ரவர்சியா இருந்தா கூட நேற்றைக்கு முதல் நாள் பேசிய விஷயம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பூதாகரமா வெடித்திருக்கிறது. குறிப்பா பெண்கள் இயக்கங்கள் என்ன செய்றீங்க, சில போராட்டங்களுக்கு ஏன் வரமாட்டீங்க, ஆஹ் குறிப்பா மது அடித்து விட்டு தூங்குறீங்களா அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் விமர்சனமா கடுமையா வச்சிருக்காரு. இது எல்லா பெண்கள் இயக்கம் பொருந்தும் தானே? நீங்க ஒரு பெண் இயக்கத்துல தான் இருக்கீங்க, எப்படி முதற்கட்டமா பாக்குறீங்க?
அதாவது Seeman வந்து எப்பவுமே வந்து அஹ் அவர் என்ன சொல்றாரோ அதை எல்லாமே செய்ய எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து எதிர்பார்க்கிற ஒரு ஆளு. அதான் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள்ல சிக்கி வந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கிறோங்களேன்.
ம்.
இப்ப முதல் முறை முதலா வந்து தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பெண்கள் அமைப்புகள்லாம் வந்து ஆஹ் கஞ்சா அடிச்சுட்டு மது அடிச்சுட்டு எங்க படுத்து கிடக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கறதுல இருக்குல்ல, வாய்க்கொழுப்பான வார்த்தைகள் அதெல்லாம் வந்து.
ம், ம்.
பெண்கள் அமைப்புகள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு எங்கேயோ ஒரு இது நடந்தா கூட ஏதாவது பல இடங்கள்ல வந்து பெண்கள் அமைப்புகள் தங்களுடைய குரலை உயர்த்தி அந்த பெண்களுக்கான உரிமைகளுக்காக, அந்த விடுதலைக்காக, அவங்களுடைய அந்த பெண்களுக்கான நீதிக்காக நின்னுகிட்டு தான் இருக்காங்க.
ம்.
டெய்லி பாத்தீங்கன்னா ஆஹ் சில அமைப்புகளுடைய பெயர்கள் சில பத்திரிகைகள்ல வந்துட்டே இருக்கும். அங்க வந்து பெண்கள் கூடினாங்க, இங்க இந்த அமைப்பு செஞ்சுச்சு, அந்த அமைப்பு செஞ்சுச்சு, சிறுமிக்காக செஞ்சாங்க, முதியோர்கள் பாதிக்கப்பட்டதுனால செஞ்சாங்க, பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க, கமிஷனர் ஆபீஸ்ல மனு கொடுத்தாங்க, இப்படி வந்துட்டே தான் இருக்கும். இவர் ஒருவேளை கண்ணை மூடிக்கிட்டு இருக்காரா என்ன ஏதுன்னு தெரியல. இவர் வந்து இப்படி ஒரு வார்த்தை பேசுறது இருக்கு இல்லையா, எனக்காகனா எல்லாரும் ஓடியாந்துட்டீங்க, என்ன ரிதன்யாவுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு வந்து கேட்கறதுலாம் இருக்குல்ல.
ம். ம்.
ரிதன்யாவுடைய கொலைய வந்து அது படுகொலை, தற்கொலை இல்ல, கொலை செய்யப்பட்ட விஷயமா தெரியுது. ஏன்னா அது வந்து ஆஹ் அவ அந்த பொண்ணோடைய விஷயத்துல நிறைய அழுத்தங்கள் இருந்ததனுடைய காரணமாக பல விஷயங்கள் நடந்திருக்கு. குடும்பத்துல சப்போர்ட் இல்ல, அப்பா அம்மாட்ட சப்போர்ட் இல்ல, எப்படினாலும் தன்னுடைய பிள்ளை வந்து வாழணும் அப்படிங்கிறதுல இருக்காங்க அப்படிங்கிறதுல பல பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்குது. அதையெல்லாம் நோண்டுறதுக்கு இந்த Seeman உக்கெல்லாம் முடியாது. ஆனா இந்த ரிதன்யாவை வச்சுட்டு எனக்கெல்லாம் ஒடியாந்துருவீங்க, இப்பெல்லாம் எங்க போய் படுத்து கிடக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, இது வந்து மிகவும் கன வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
ம், ம். ம், ம்.
இந்த தமிழ்நாடு பெண்கள் இயக்கம் சார்பாக வ வன்மையா கண்டிக்குது முதல்ல. இன்னொன்னு, இந்த ம இந்த உடனே வந்து மனு கொடுத்து மனுவெல்லாம் கிழிச்சு போடுற போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. ஜனநாயக mathar sangam உட்பட பல பெண்கள் அமைப்புகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப நாங்க கூட நாளை நாளைக்கு வந்து சென்னையில எங்க தமிழ்நாடு பெண்கள் இயக்கமும் இணைந்து இருக்கின்ற அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னையில நடக்க போகுது. Seeman ஐ கண்டிச்சுதான் நடக்குது.
ஓ!
கள்ளக்குறிச்சியில ஒரு இது நடத்துறாங்க.
ம்.
இப்படி பல மாவட்டங்கள்ல இருக்கிற பெண்கள் அமைப்புகள் Seeman உக்கு எதிராக பல கட்ட போராட்டங்களை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. Seeman உக்கு எதிராகனா Seeman வந்து பேசுற விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டு நாளை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிதான் ஒரு இது ஃப்ளோட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
என்ன அப்படின்னா, ஆஹ் சாரங்கபாணி அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் தான் அவர், சாரங்கபாணின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே வந்தாரு.
ஆமா.
ஆஹ் பெரியாரை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி பெரியார் மாதிரி செஞ்சியா நீ அப்படின்னு மதிவதனியை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. மதிவதனியை கேட்டது மட்டும் இல்ல, அது வந்து எல்லா ஒட்டுமொத்த பெண்களையும் கேட்கிற கேள்விதான் அது வந்து. நீ கர்ப்பப்பையை தூக்கி எரிஞ்சிட்டியா, ஐம்பது பேரோட நாற்பது பேரோட படுத்தியா அப்படின்னு எல்லாம் கேட்கறது இருக்கு இல்லையா. வாயில எந்த கூச்சம் நாச்சமும் கூட இல்லாம கேட்கிற ஒரு ஆஹ் ஆளை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு ஒருத்தர் தான் அந்த சாரங்கபாணின்னு சொல்ற நல்லா படித்தவர், ஆய்வாளர்ன்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. என்னத்தை ஆய்வு பண்ணாருன்னு தெரியல.
சரி, சரி.
இப்படிதான் பெண்களை எப்படி கொச்சைப்படுத்துவது என்பதற்காக ஆய்வு பண்ணாரா என்னன்னு எனக்கு தெரியல, சரியா. அப்ப அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப தலைவர் வந்து அடுத்த ரெண்டு நாள்ல சொல்றாரு, எப்படி சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, அடுத்த நாளே என்ன சொல்றாரு, அவங்கள கைது பண்ணியிருக்காரு அந்த சாரங்கபாணிய பேசிட்டே இருந்த ஒரு ஆளை. ஆஹ் ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து இப்ப சொல்றது பெண்கள் அமைப்புகள்லாம் எங்க போய் படுத்து கிடந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உம் நியாயமா வந்து என்ன பண்ணியிருக்கணும், சாரங்கபாணியை வந்து கைது பண்றதுக்கு முன்னாடி எல்லா பெண்கள் அமைப்புகளும் சேர்ந்து உன்னுடைய ஒருங்கிணைப்பாளருடைய லட்சணமும் இப்படிதான், நீயும் இப்படிதான் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு இப்ப நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதோடைய அர்த்தம் அப்படிதான் தெரியுது எனக்கு.
சரி, சரி.
ஏன்னா அப்படி ஒரு கொச்சையான வார்த்தைகளை வந்து பேசி இப்படி பண்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா. இது வந்து எனக்குன்னா வாய் என்ன வாயில வார்த்தைகள் வருதோ அந்த வார்த்தைகள் எல்லாம் அள்ளி வீசிட்டு போறது என்பது போலதான் இருக்கு. ஏன்னா பல பிரச்சனைகள்ல வந்து பெண்கள் அமைப்புகள் Seeman உக்கு எதிராக போராட்டங்கள், பல போராட்டங்கள், பல கட்ட போராட்டங்கள் எடுத்திருக்காங்க, மனு கொடுத்திருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. இப்ப நாங்களுமே ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கிற காவல் நிலையங்கள்ல, கமிஷனர் ஆபீஸ்ல, எஸ்பி ஆபீஸ்ல போய் Seeman மேல வழக்கு கொடுக்கறதுக்கு புகார் மனு கொடுக்கறது, உயர்நீதிமன்றங்கள்ல வந்து வழக்கு தொடுக்கிறது அப்படின்னு இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா அரசு வந்து தானா செய்யல, கைது பண்ணி உள்ள போட்டிருக்கணும் இந்நேரம். இப்படி பேசிட்டே இருக்கிற ஒரு ஆளை கைது பண்ணி போட்டிருக்கணும்.
ம், ம், ம்.
எல்லா பெண்கள் அமைப்புகளும் வந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த, திரும்ப அதை வந்து முடிஞ்சு போயிற கதை, அடுத்து எதையாவது பேச, இப்படியே நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த Seeman ஐ வந்து கைது பண்ணுவதற்கான ஒரு நடவடிக்கையில் இறங்கல அப்படின்னா பெண்கள் அமைப்புகள் எல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் சீரியஸா வெளியே இறங்க வேண்டிய அவசியத்துக்கு அரசும் தள்ளுது. ஆஹ் Seeman உம் வந்து எங்களை வாயை பிடிங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு இந்த சாரங்கபாணியினுடைய இதுக்கு வந்து வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கிற சில முற்போக்கு முகமூடிகளா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு இன்னைக்கு அரங்க குணசேகரன் முகநூல்ல நிறைய எழுதிட்டு இருக்காரு.
ஆமா.
அஹ் Seeman இவரு சாரங்கபாணி என்ன சொல்லிட்டாரு, பெரியார் சொன்னதை தானே சொன்னாரு, சொன்னதை சொன்னாதான், அதை சொன்னதை சொல்ல சொன்னதை மட்டும் சொல்லல, நீ படுத்தியா நீ செஞ்சியா அப்படின்னு கேள்வி கேட்கறது இருக்கு இல்லையா?
ஆமா.
ஒவ்வொரு பெண்ணையும் பார்த்து கேட்கிற கேள்வி, மதிவதனியை மட்டும் இல்ல அது வந்து.
ம், ம்.
அப்ப அது மாதிரி வரும் பொழுது வக்காலத்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு முகநூல்ல நிறைய இது நடந்துட்டு தான் இருக்கு. இனிமேல் இப்ப எடுக்கிற நிகழ்வுகள்ல எல்லா பெண்கள் அமைப்புகளும் அரங்க குணசேகரனை நோக்கியும் திரும்பும், சாரங்கபாணியை நோக்கியும் திரும்பும், Seeman ஐ நோக்கியும் திரும்பும்.
ம்.
ஏன்னா Seeman வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ன லட்சணத்துல இருக்காரோ அதை போலதான் அங்க இருக்கிற அந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்களும் வழி வருவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்ப இது இது மாதிரிதான் இருக்குது.
ஓகே.
அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்த வந்து பெண்கள் அமைப்புகள் யா எந்த ஒரு பொண்ணை பேசினாலும் சரி, யார பேசினாலும் சரி, இழிவாக பேசுவதற்கு எந்த ஒரு யாருக்குமே இது கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. எந்த ஒரு ஆளையும் எந்த ஒரு பெண்ணையும் பேசுவதற்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அவங்க அவங்கள விமர்சனங்கள் பண்றாங்கன்னா விமர்சன பூர்வமாக பேசணும். கொச்சையா பேசுறது, இழிவா பேசுறது இதுக்கு வந்து யாருக்குமே கிடையாது. அதனால வாய்க்கொழுப்படுத்து பேசி இருக்கிற இந்த Seeman உக்கு வந்து நிச்சயமா செருப்படி விழுகும். எல்லா பெண்கள் அமைப்புகள்கிட்ட இருந்தும் நிச்சயமா வந்து விழும். இன்னைக்கே நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, Seeman ஐ வந்து எப்படிலாம் ஆஹ் இது பண்ணி போட்டிருக்காங்க, கார்ட்டூன்னா எப்படி எல்லாம் போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருக்கலாம். நிறைய இது மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்குது. அப்ப பெண்கள் தானே நம்ம என்ன வேணாலும் பேசிக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிற இந்த Seeman வந்து இன்னும் நிறைய பெண்கள் அமைப்புகளுடைய எதிர்ப்பை
ம், ம்.
சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தமிழ்நாடு அரசு இந்த பெண்களை வந்து இப்படி கொச்சைத்தனமாக பேசுகின்ற சாரங்கபாணியை எப்படி வந்து நீங்க கைது பண்ணீங்களோ அதே மாதிரி வந்து Seeman ஐ வந்து நீங்க கைது பண்ணணும். அது மட்டும் இல்ல, உம் Seeman வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இந்த பெண்கள் அமைப்புகளை வந்து நான் பேசுனது தப்புதான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பா.
அவர் மேல நட அவர் மேல வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இப்ப நாங்க வந்து முன்வைக்கிற ஒரு கோரிக்கை.
இல்ல இப்ப நீங்க எப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆனா இப்ப mathar sangam போய் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா அவர் மேல வரதட்சணை கொடுமை வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அது நியாயமா, அது சரியா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறதுல வந்து வழக்கு போடுறதுக்கு எல்லா அமைப்புகளும் வேற வேற விதமான வே யுக்திகளை கையாண்டு ஒரு இது எடுக்கிறாங்க. நேத்து நாங்க பேசினோம், ஆஹ் நாங்க பேசியிருக்கோம். அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கிற பெண்கள் அமைப்புகள் போய் ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் எஸ்பி ஆபீஸ்லயும் கமிஷனர் ஆபீஸ்லயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணி பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு யுக்திகளை வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, இவருக்கு இவருடைய முன்னாடி உள்ள பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் தொகுத்துட்டு தான் இதை வந்து பேச முடியும். இப்போ உள்ளதுக்கு மட்டுமே வந்து பேசுறது எல்லாம் கிடையாது.
ஓகே.
அதனால பல யுக்திகளை எடுத்து கையாளுறாங்க.
ம்.
இந்த ஒரு மாவட்டத்துல போய் பெட்டிஷனை கொடுத்துட்டு கிழிச்சா தூக்கி போட்டுட்டு வந்துட்டாங்க. உன் மேல பெட்டிஷன் கொடுத்து பிரயோஜனம் கிடையாது என்பது போலதான்.
ஆமா, கால்ல போட்டு மிதிச்சிருக்காங்களே.
ஆமா சரியா, பெட்டிஷன் கொடுத்து என்ன பண்ண, என்ன நாங்க புகார் கொடுக்குறோம், எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னா அந்த மனு எதுக்கு அங்க போகணும், கிழிச்சு போட்டுட்டு பேசாம இருக்க வேண்டியதானே அப்படிங்க என்பது போன்ற ஒரு இதுதான்.
ம். ம்.
நகலெரிப்பு மாதிரி நகலை எப்படி கிழிச்சு போடுறோமோ அது போல பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக த தடுப்பு சட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் புகார் மனு கொடுக்குறோம்.
ம்.
அந்த புகார் மனு மேல எந்த நடவடிக்கையும் இல்லைன்னா புகார் மனு கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
அதனாலதான் அவங்க வந்து பல யுக்திகளை கையாளுறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான யுக்திகள் இருக்கு. எந்தெந்த பெண்கள் அமைப்புகள் என்னென்ன யுக்திகளை கையாண்டு Seeman மேல வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்களோ அந்தந்த யுக்திகளை வந்து கையாண்டிருக்காங்க. அதுதான் அங்க நடந்தது.
பர்டிகுலரா வரதட்சணை சொல்லும் போது அவர் மனைவி குறித்து பேசும்போதெல்லாம் அது வேற ஒரு வடிவத்தை எடுக்கும் இல்லையா, வேற ஒரு சர்ச்சையா வேற ஒரு பேச்சா மாறும் இல்லையா?
ஆமா, அவர் ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு இல்லையா, ஏதோ ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் வந்து வாங்கினாரு என் மாமனாரு, அதை வந்து நான் ஒரு பண்ணை வச்சுக்கலாம் ஐயா ஆஹ் நம்மாழ்வார் பேர்ல வந்து வச்சுக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அது வந்து உங்க அக்கா பாடு ஓம்பாடுன்னு வந்து என் மனைவி சொல்றா அப்படின்னு வந்து சொன்னாரு.
ம். ம்.
அந்த ஒரு பொது வெளியில பேசுற நாகரிகம் இருக்குது இல்லையா, தன்னுடைய மனைவிதான் தன்னோட மனைவியை வந்து எப்படி ஒரு நாகரிகத்தோட ஒரு பெண்ணை பேசுவது என்கின்ற நாகரிகம் கூட இல்லாத ஒரு ஆளுதான் அப்படிதான் பேசுறாரு.
ம். ம். ம்.
அவ என் மனைவி வந்து சொல்றா, அது அப்படியே போயிட்டு இருக்குது, அவங்க கிட்ட கேட்டா நீங்க போய் பாத்துக்கிறீங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு பேரு?
ம், ம்.
சூசகமான வரதட்சணை தான்.
ம்.
சூசகமா அந்த நிலத்தை வந்து எனக்கு எழுதி கொடுக்க சொல்லு உங்க அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஒட்டிலாம் என் பொண்டாட்டிக்கு எனக்கும் சண்டையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாருல்ல.
ஓ!
அப்ப அவரே தான் நுணல் உந்தன் வாயால் கெடு என்பது போலதான் அவர் தான் சொல்றாரு, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அந்த எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்துக்காக சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
அப்ப ஏன் வரதட்சணை கொடுமை வழக்கு போடக்கூடாது?
ம்.
போடுறதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
அந்த பொண்ணு வந்து வெளியே வந்து சொல்ல முடியல. என் பொண்ணு என் பொண்ணு எதை பத்தி விஜயலட்சுமி பத்தி பேசலாம், என் பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு தான் வந்து முன்னாடி எல்லாம் சொன்னாரு. அது சிரிச்சுச்சா சிரிக்கலையா அப்படிங்கிறது அது மனசுக்குள்ளதான் தெரியும்னு வச்சுக்கிறீங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு தான் தெரியும் அவங்க என்னவா இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ம்.
அது போலதான் இதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பெண்கள் அமைப்புகள் இது மாதிரியாக பேசுற ஒரு ஆளு, பொது வெளியிலேயே சொல்ற ஒரு ஆளு வரதட்சணை கொடுமை வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். ஈர்ப்பது ஒரு ஒரு மனிதன் மேல மீதான குற்றச்சாட்டுகளை பொதுமக்களுக்கு தெளிவு தெரியப்படுத்துவதற்காக அந்த மனிதன் என்னென்னலாம் செஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துவதற்கான ஒரு யுக்தி தான் அது. எல்லா பெண்கள் அமைப்புகளும் போய் ஆகா Seeman மேல வழக்கு போட்டு வரதட்சணை வழக்கு போட்டு ஆஹ் இது கயல்விழிக்கு வாங்கி கொடுத்துறது அப்படிங்கிறது இல்ல. இது எல்லாம் நடந்துட்டே இருக்குது. இது மாதிரியான ஒரு ஆளாகத்தான் அவர் இருக்கின்றார். ஆனா இவர் வந்து ரிதன்யாவுக்கு ஏன் நீங்க வந்து பேசல, ரிதன்யாவுக்கு வந்து போராட்டம் எடுக்கல? போராட்டம் எடுக்காமல்லாம் இல்ல, போராட்டம் எடுத்திருக்காங்க. ரிதன்யாவுக்கான நீதி கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முகநூல் போல வந்து எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பெண்கள் பெண்ணியவாதிகள் எல்லாருமே, பெண்கள் அமைப்புகள் எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரிதன்யாவுக்காக நாம் வந்து குரல் கொடுக்கணும், ரிதன்யாவுக்கு நீதி வேணும், ஆஹ் பொது சமூகத்துல பெண்களுடைய பெண்கள் மீதான பார்வை என்னவா இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் பேசிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த அரசு தான் அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். பெண்கள் அமைப்புகள் போய் நடவடிக்கை எடுக்கிறது எப்படி? எங்க கையில அதிகாரம் இல்லைல்ல. அதிகாரம் யார் கையில இருக்குதோ அவங்கள நோக்கி நாங்க திரும்பி இருக்கோம். இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் என்ன சொல்லுதோ அதை எடுங்க, சட்டத்தின்படி நீங்க வந்து ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறத நாங்க பேசுறோம். அது இல்லாம இது வந்து பேசுறது இருக்கு இல்லையா, இதுக்காக திடீர்னு கரிசனை வந்து ரிதன்யாவுக்கு கரிசனை வந்து வேகமா இப்ப இப்ப வந்து பேசுறது இருக்கு இல்லையா. அப்ப சாரங்கபாணி கைதான உடனே நானும் அப்படிதான், நான் ஒண்ணும் நல்லவெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத தனக்கு தானே வந்து வெட்ட வெளிச்சமாக்கி கூடிய ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதனால இந்த போற போக்குல எல்லாம் பெண்கள் அமைப்புகளை பத்தி, பெண்களை பத்தி, பெண்ணிய செயல்பாட்டாளர்களை பத்தி பேசுறதெல்லாம் இருக்கு இல்லையா, இது ஹம் நாக்கு துடிப்பாக பேசுற இந்த Seeman வந்து பொது மன்னிப்பு வந்து கேட்கணும் எல்லா பெண்கள் அமைப்புகளையும். அப்படி பேசுனது வந்து தப்பு, நான் பேசியிருக்க கூடாது, சில நேரங்கள்ல குடிச்சிட்டு இருந்திருப்பேன் பேசியிருப்பேன்னு உளர்ற மாதிரி இதெல்லாம் உளரக்கூடாது.
எல்லாருமே வந்து சீரியஸா பெண்கள் அமைப்புகள் வேலை செய்கின்றவர்கள். எல்லா எந்த பெண்ணுக்கு எங்கே அநீதி நடந்தாலும் ஏதோ ஒரு பெண்கள் அமைப்பு வந்து குரல் கொடுக்கும். இந்த பெண்கள் அமைப்பு கொடுக்கலையே அப்படின்லாம் கேட்கல. மாதர் சங்கங்கள்லாம் எங்க போனீங்க அப்படிங்கிறதுல அப்படி கே எதுக்காக குரல் கொடுத்திருக்கலாம்ல, இவ்வளவு இது இருக்குதே அப்படின்னு பேசியிருக்கலாம்.
ம்.
நீங்க போய் மப்பளப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினா இதெல்லாம் எவ்வளவு திமிரான வார்த்தை.
ம்.
அதனால இத பேசி இருக்கின்ற இந்த Seeman வந்து அனைத்து பெண்கள் அமைப்புகள்கிட்டையும் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
ஆஹ் தமிழ்நாடு அரசு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் தமிழ்நாடு பெண்கள் இயக்கமும் வந்து நாங்க முன்வைக்கிற ஆஹ் ஒரு கோரிக்கை.
இப்ப இது சார்ந்த நாளைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்களா, அது என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? இது புகார் நீங்க எதுவும் கொடுக்குறீங்களா?
இல்ல, நாளைக்கு அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக வந்து சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் எல்லா பெண்கள் அமைப்புகளும் சேர்ந்து வச்சிருக்கோம். நாங்க எல்லா அமைப்புகளும் வந்து அந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களும் வந்து கொடுக்க சொல்லியிருக்கோம். அது ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நம்ம வந்து புகார்களை கொடுத்துருவோம். ஏன்னா உடனடியா செய்யக்கூடியது எதிர் நடவடிக்கைகள். அதுக்கு மேல ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்கிறவங்கள இயக்க நடவடிக்கைகள் வெளியே ஏதாவது நிகழ்ச்சிகளா பண்றது அல்லது வந்து அஹ் காவல்துறையினர்களை அணுகி அவங்கள்ட்ட வந்து புகார் மனு கொடுக்கறது Seeman மேல அப்படிங்கிறத ஒண்ணு.
Okay okay. இது வந்து என்ன சொல்றது, அரசியல் தலைவர் இதுக்கு முன்னாடி பெரியார் இப்படி பேசினான்னு சொல்லி பேசி சர்ச்சையாச்சு, அப்புறம் சாரங்கபாணி பேசின சர்ச்சையாச்சு, இப்ப மீண்டும் Seeman என்பது சர்ச்சையா இருக்கிறது.
அவ்வளவு.
இது அரசியல் உள்நோக்கம் உண்டா என்று தெரியவில்லை. ஆனா மீடியா முழுக்க எதுவும் பேசும் போல மாதிரி இருக்குது. அதையும் தாண்டி பெண்கள் அமைப்புகள் எல்லாருமே திரண்டு நீ போராடி இருக்காங்க. பல்வேறு புகாரும் குவிந்திருக்கிறது. நாளைக்கு நீங்களும் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிக்கிறீங்க, அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிற மாட்டேங்குது.
நன்றி.